ஆக்கங்கட்ட கூவை மாப்பிள்ளையில நான் தான் உங்கள் nellaivelu பேசுகிறேன். இன்றைக்கி நாம வீடியோ யாரை பற்றி பேச போகிறோன்னா, sikka, sumi, suriya இந்த மூணு பேரை பற்றி நம்ம வீடியோவில் ஃபுல்லாக பேச போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்போ தான் பேசுகிறாலும் தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்புறம் இந்த மாமி sumi மாமி, அதாவது நீங்கள் வந்து என்னை தவறாக நினச்சிக்கிட்டீங்க. அதாவது உங்கள் புருஷன் sikka என்கின்ற சிக்கந்தர் பாய், அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் தான் ஒரு லைவில் சொன்னார், எனக்கு சுமியெல்லாம் என் பொண்டாட்டியே கிடையாது, எனக்கு suriya தான் என் பொண்டாட்டி, நான் நம்ம sumi கூட சேர்ந்து வாழ மாட்டேன், நான் அவளை விட்டு நான் போகிறேன்னு சொன்னதுக்கு நான் போய் லைவில் கமெண்ட் போட்டேன். sikka மாமா இப்படி சொல்லாதீங்க, என்ன இருந்தாலும் முறைப்படி தாலி கட்டின மொதல் பொண்டாட்டி வந்து உங்களுக்கு sumi மாமி தான், நீங்கள் அவங்கள தான் என்றைக்குமே மொதல் பொண்டாட்டின்னு சொல்லி சொல்லணும். இவங்க சூர்யாங்கிறவங்க வந்து உங்களுக்கு பொண்டாட்டியே கிடையாது. என்ன இருந்தால் நீங்கள் லிவிங் டுகெதரில் வாழ்கிறீங்க, சரியா? என்ன இருந்தாலும் அரசு சட்டப்படி யாருனாலும் மொதல் பொண்டாட்டி வந்து எங்கள் sumi அத்தை அப்படி தான் சொல்லுவாங்க. நீங்கள் வந்து அப்படி போடாதீங்கன்னு நான் போட்டேன். ஆனால் நீங்கள் தவறாக புரிஞ்சுக்கிட்டீங்க sumi அத்தை. நீங்கள் என்ன வேலு மருமனே என்னை வந்து என் லைவில் வந்து இப்படி வந்து sumi பொண்டாட்டி கிடையாது suriya தான் பொண்டாட்டி சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. நீங்கள் தவறாக புரிஞ்சுக்கிங்க அத்தை. அந்த லைவை போய் பாருங்கள், நான் என்ன கமாண்டு போட்டேன், என்ன அவர் பேசியிருக்காரு அப்படின்ட்டு. அதனால் எனக்கு தெரிஞ்சு இது வந்து ரொம்ப நாளாக இழுத்துக்கிட்டே போகுது சிந்து பாத்து மாதிரி. நீங்கள் வந்து சீக்கிரமாக இதுக்கு ஒரு முடிவு பண்ணி sumi அத்தை sikka மாமா கூட சேர்ந்து வாழுங்க. suriya அவங்க வந்து எனக்கு தெரியலைங்க, அவங்கள பற்றி நான் சொல்ல முடியாது. நான் அவங்க என்னமோ லிவிங் டுகெதரில் வாழ்கிறாங்க அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நான் வந்து கமாண்டு போடலை sumi அத்தை. நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி என்றைக்குமே நான் பேச என்றைக்குமே இருப்பேன். அதே மாதிரி உங்கள் கூட சேர்ந்து சாப்பிட்டுட்டு ஒன்றா மண்ணா இருந்தவங்க எல்லாருமே உங்களை முதுகில் குத்துறாங்க sumi அத்தை. கொஞ்சம் சுதாரிப்பாக சூட்டிப்பாக கொஞ்சம் இருங்க. ஏன்னா வந்து எப்போ யார் எப்படி மாறுவாங்கன்னு சொல்ல முடியாது sumi அத்தை. அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் போராட்டத்தை கைவிடாமல் sikka மாமாவோட சேர்ந்து வாழறதுக்கு சீக்கிரம் ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோதான் சொல்லிட்டேன். ரைட் நண்பர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம nellaivelu social media YouTube channel subscribe பண்ணி இந்த பெல் அமைக்கிறங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.